கிறிஸ்து இயேசுவில் பிரியமுள்ள அன்பு இறை மக்களே, ஆண்டவர் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதித்து அவருடைய ஆலயத்திலிருந்து வருகிற நன்மைத்தனங்களால் நிரப்பி உங்களை வழி நடத்துவாராக. ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். அவர் நல்லவர், அவர் வல்லவர் என்று அவரை நாம் மகிமைப்படுத்தும் போது நம்முடைய தேவைகளை அவர் சந்திப்பார். நலமான வாழ்வு துளிர்க்கும், தடைகள் மாறும், நீங்க ஜெயம் எடுப்பீர்கள். ஆண்டவரை மகிமைப்படுத்துவோமா? எங்களோடு சேர்ந்து நீங்களும் அவரை மகிமைப்படுத்துங்கள். ஆமென். இயேசு நல்லவர், இயேசு நல்லவர், என்றென்றும் மாறாதவர், அவர் என்றென்றும் மாறாதவர். இயேசு நல்லவர், இயேசு நல்லவர், என்றென்றும் மாறாதவர், அவர் என்றென்றும் மாறாதவர். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. குருடரின் கண்களை திறப்பவர் அவர் நல்லவர், நல்லவரே. செவிடரின் செவிகளை திறப்பவர் அவர் நல்லவர், நல்லவரே. குருடரின் கண்களை திறப்பவர் அவர் நல்லவர், நல்லவரே. செவிடரின் செவிகளை திறப்பவர் அவர் நல்லவர், நல்லவரே. இயேசு நல்லவர், சர்வ வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இயேசு நல்லவர், அவர் வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இயேசு நல்லவர், இயேசு நல்லவர், என்றென்றும் மாறாதவர், அவர் என்றென்றும் மாறாதவர். வியாதியில் விடுதலை தருபவர், அவர் நல்லவர் நல்லவரே. பாவத்தை மன்னிக்கும் பரிசுத்தர், அவர் நல்லவர் நல்லவரே. வியாதியில் விடுதலை தருபவர், அவர் நல்லவர் நல்லவரே. பாவத்தை மன்னிக்கும் பரிசுத்தர், அவர் நல்லவர் நல்லவரே. இயேசு நல்லவர், சர்வ வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இயேசு நல்லவர், சர்வ வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இயேசு நல்லவர், இயேசு நல்லவர், என்றென்றும் மாறாதவர், அவர் என்றென்றும் மாறாதவர். துன்பத்தில் ஆறுதல் அளிப்பவர், அவர் நல்லவர் நல்லவரே. நம் பாரங்கள் யாவையும் நீக்குவார், அவர் நல்லவர் நல்லவரே. துன்பத்தில் ஆறுதல் அளிப்பவர், அவர் நல்லவர் நல்லவரே. நம் பாவங்கள் யாவையும் நீக்குவார், அவர் நல்லவர் நல்லவரே. அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இயேசு நல்லவர், அவர் வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இயேசு நல்லவர், இயேசு நல்லவர், என்றென்றும் மாறாதவர், அவர் என்றென்றும் மாறாதவர். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆராதனை, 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 ஆராதனை. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
இறை இயேசுவில் அன்பிற்குரிய அருமை சகோதர சகோதரிகளே, இந்த நாளில் உங்களை சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். இன்று நற்செய்தி வாசகமும் அதே வேளையில் முதல் வாசகமும் அருமையான செய்திகளை நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது.
அரசர்கள் புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கும் இன்றைய முதல் வாசகமானது நமக்கு மிகப்பெரிய ஒரு பாடத்தை கற்பிக்கும் வண்ணமாக அமைந்திருக்கிறது. அப்படி என்ன என்று பார்க்கின்ற பொழுது, சாலமன் அரசரை பற்றிய ஒரு செய்தி. சாலமன் அரசர் ஞானத்தில் மிகவும் சிறந்தவர். அவருடைய ஞானத்தால் உலகின் பல பகுதிகளிலிருந்து மக்களும் அரசர்களும் அவரிடம் வந்தார்கள். அடுத்தபடியாக இந்த சாலமனுடைய அந்த ஆட்சியும் செல்வச் செழிப்பு மிக்கதாக இருந்தது. பேரரசராக இருந்தார். எல்லாம் ஆண்டவர் அவருக்கு கொடுத்த தானம். இப்படிப்பட்ட சாலமன் இப்பொழுது என்ன செய்கிறார்? தனக்கு இருக்கக்கூடிய மனைவிகளுக்கெல்லாம் பிற தெய்வ வழிபாடுகளுக்குரிய இடங்களை கட்டி கொடுக்கிறார். அதில் அமோனியர்களுக்கு ஒரு இடத்தை கட்டி கொடுக்கிறார். அதுவும் மலை மீது கொண்டு போய் கட்டுகிறார். அதுவும் எருசலேம் ஆலயத்திற்கு எதிர்புறம் இருக்கக்கூடிய மலையிலே அவர்களுக்கென்று ஒரு ஆலயம் கட்டி அங்கே ஒரு பீடம் கட்டி பலியிடுகிறார். அன்பார்ந்தவர்களே, சீதோனியர்களுக்கும் அதே போல செய்கிறார். அவர்களுடைய இனத்திலிருந்து திருமணம் செய்த ஒரு பெண்ணின் வழியாக சீதோனியர்களுக்கும் பிரதெய்வ வழிபாட்டிற்குரிய ஒரு அருமையான பீடத்தை அதே போன்று ஒரு மலையில் கட்டி கொடுக்கிறார். இதனுடைய விளைவு என்ன? கடவுள் இப்பொழுது சாலமனை பார்த்து அழைக்கிறார். சாலமன், என்ன செய்து கொண்டு இருக்கிறாய்? இங்கே வா. சாலமன் கேட்கிறார், என்ன ஆண்டவரே, நான் உன்னோடு முகமுகமாக பேசியிருக்கிறேன், உனக்கு இவ்வளவு அற்புதங்களை செய்து இருக்கிறேன், அவருடைய தந்தை தாவீதின் வழியாக உனக்கு ஆசீர்வாதம் கொடுத்திருக்கிறேன். இருப்பினும் நீ பிற தெய்வ வழிபாட்டிற்கு சென்றது தவறு, பாவம் என்கிறார். அப்பொழுது சாலமன் அங்கே நின்று கொண்டிருக்கின்ற பொழுது மீண்டும் கடவுள் சொல்கிறார், நீ செய்ததற்கு தண்டனை உண்டு, ஆனால் உன் காலத்தில் அல்ல. காரணம், உன்னுடைய தந்தை தாவீதின் வழியாக உங்களை யாரும் ஜெயிக்க முடியாது என்ற ஆசீர்வாதத்தை தந்திருக்கிறேன். அதனால் உன் காலத்தில் இந்த சாபம் அங்கு அவர்களுக்கு வராது. மாறாக உன்னுடைய மகன் காலத்திலே உன்னுடைய அரசுரிமை, உன்னுடைய மகனுடைய அரசுரிமையிலே ஒரு சிறு பகுதி மட்டும் அவனுக்கு கொடுக்கப்பட்டு பிற பகுதியெல்லாம் உன்னுடைய பணியாளர்கள் எடுத்து ஆட்சி செய்யப் போகிறார்கள் என்கிறார். இதை கேட்டவுடன் சாலமன் அரசர் கலங்குகிறார். பாவம் செய்தது நான் அல்லவோ? அப்பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய தந்தை தாவீதுக்கு நான் ஆசீர்வாதம் கொடுத்து விட்டேன். என்ன உன்னுடைய காலத்திலும் உன்னுடைய மகன் சாலமன் காலத்திலும் யாரும் உங்களை ஜெயிக்க முடியாது என்பதற்காக இன்னொரு ஆசீர்வாதமும் ஆண்டவர் அந்த நேரத்திலே இரக்கத்தோடு கொடுக்கிறார். என்ன தெரியுமா?
அந்த சாலமனுடைய ஆட்சியை அங்கு பறித்தாலும் அதில் ஒரு பகுதியை அவருடைய மகனுக்கு கொடுப்பேன். காரணம், தாவீதுக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தின் காரணமாக. அப்போ தாவீது என்ற ஒருவர் தனக்கு ஆசீர்வாதம் மட்டுமல்ல, தன்னுடைய மகனுக்கு ஆசீர்வாதம் மட்டுமல்ல, தன்னுடைய பேர குழந்தைக்கும் கொஞ்சம் ஆசீர்வாதத்தை வச்சிருக்கிறாரு. இங்கே சாலமன் என்ன செய்கிறார்? தனக்கு வந்த சாபத்தால், தான் தேடிக்கொண்ட பாவத்தால் தன்னுடைய மகனுக்கும் அவருடைய பிள்ளைகளுக்கும் ஒரு சாபத்தை, அழிவை, ஒரு இழிவை ஏற்படுத்தி கொடுக்கிறார். அன்பார்ந்தவர்களே, இன்று கடவுளுக்கு எதிராக செய்யும் காரியங்கள் இப்படிப்பட்டவையே. அநேகம் பேர் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் இன்று பிரதெய்வ வழிபாடு என்று சொல்கிறார்கள். மந்திரவாதம், பில்லி சுனியத்திற்காக செல்கிறார்கள். எத்தனையோ இடங்களிலே வசீகர மருந்து செய்யக்கூடிய இடங்களுக்கு செல்கிறார்கள். கடவுளுக்கு எதிரான பாவங்கள், கடவுளுக்கு எதிராக அவர்கள் செய்யக்கூடிய இந்த சூழல் ஒரு நேரத்திலே அவருடைய குடும்பங்களை அல்லது குழந்தைகளை பாதிக்கும் வண்ணமாக அமைந்து விடுகிறது. எனவே அன்பு மக்களே, கடவுளுக்கு எதிரான பாவம் என்பது நம்முடைய வாரிசுகளை அழித்துவிடும், பாதிக்கும். நாம் பிற தெய்வ வழிபாடு மட்டுமல்ல, மீன்பாடு சரியில்லைன்னா உடனே ஒரு மந்திரவாதம் செய்யணும்னு நினைக்கிறோம். அதோடு மட்டுமல்ல, ஒரு சிலர் ஆலயத்திற்கே வருவது கிடையாது, கோவிலுக்கு வருவது கிடையாது, திருப்பலிக்கு வருவது கிடையாது, கடன் பூசையில் பங்கெடுப்பதில்லை. இதெல்லாம் கடவுளுக்கு எதிரான பாவங்கள். திருப்பலிக்கு வந்தும் அங்கே ஆலயத்தில் ஒழுங்காக கவனத்தோடு செயல்படாமல் இருக்கும் காரியங்கள் கடவுளுக்கு எதிரான அவசங்கைக்குரிய காரியங்களாக இருக்கிறது. அன்பு மக்களை, ஆதலால் ஆண்டவர் என்று நம்மை பார்த்து சொல்லுகிறார், உங்களுடைய செயல்பாடுகள் ஆசீர்வாதங்களை கொண்டு வர வேண்டுமென்றால் கடவுளுக்கு பயந்தவர்களாக வாழுங்கள். கடவுளுக்கு பயந்து கடவுளிடத்திலே நன்றியுள்ள பிள்ளைகளாக வாழுங்கள். உங்கள் வாழ்வு சிறப்பாக அமையும். ஆமேன். இந்த நாளில் ஆண்டவர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். God bless you all.
விடுதலை பயணம் 6ஆம் அதிகாரத்திலே 3வது வசனத்தை வாசிக்கலாம். நானே ஆண்டவர், ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் ஆண்டவர் என்ற என் பெயரால் என்னை வெளிப்படுத்தி கொள்ளவில்லை எனினும் எல்லாம் வல்ல கடவுளாக காட்சி அளித்தவர் நானே. பிரியமானவர்களே, மோசே இடத்திலே ஆண்டவர் தன்னை வெளிப்படுத்தினார். வெளிப்படுத்தின பொழுது ஆண்டவர் சொன்னார், நான் ஆபிரகாம், ஈசாக், யாக்கோபின் கடவுள், இருக்கிறவராக இருக்கின்றவர் நாமே என்று ஆண்டவர் வெளிப்படுத்தினார். ஆனா வேதத்தை நீங்க வாசிக்கும் பொழுது மோசே அவ்வளவு சீக்கிரமாக தேவனை நம்பிவிடவில்லை. ஏன்னா எப்பவுமே நம்முடைய வாழ்க்கையில கடவுளை நம்புவதை விட நம்முடைய பிரச்சனைகளைத்தான் நாம் அதிகமாக நம்புகிறோம். நாம் ஆண்டவரை நம்புவதை விட நம்முடைய பலகீனங்கள், நம்முடைய கஷ்டங்கள், நம்முடைய துன்ப துயரங்கள், நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற சிறியதும் பெரியதுமான காரியங்களை நாம் அதிக அதிகமாக நம்புகிறோம். அதற்கு முன்பாகத்தான் நாம் சாஷ்டாங்கமாக விழுந்து கிடக்கிறோம். அதனாலதான் பாருங்க, ஆண்டவர் மோசேயை பார்த்து நீ போன்னு சொன்னா கூட அவர் சொன்னாரு, இல்லை நான் போக முடியாது, ஏன்னா நான் திக்குவாயேன், எனக்கு பேச தெரியாது என்று தன்னுடைய இயலாமையை தேவனிடத்திலேயே அவர் அறிக்கையிடுகிறார். இப்ப இந்த சூழ்நிலையின் மத்தியிலே ஆண்டவர் மோசேயை எகிப்துக்கு அனுப்பினார். இந்த எகிப்துக்கு போன இடத்துல ஆண்டவர் மோசேயை பார்த்து சொன்னாரு, நானே ஆண்டவர். ஆண்டவர் சொல்றாரு, நானே ஆண்டவர், நானே ஆண்டவர் என்று நம் கடவுள் சொல்லிவிட்டு சொல்கிறார். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு இவங்களுக்கெல்லாம் நான் என்னை அறிமுகப்படுத்துவதற்கு முன்பே நான் யாருன்னா எல்லாம் வல்லவர். நம் தேவனாகிய ஆண்டவருக்கு ஒரு பெயர் இருக்கிறது. அந்த பெயர் என்னன்னா, அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். நான் ஆராதிக்கிற தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவருடைய பெயர் எல்ஷடாய். நீங்க ஒருவேளை இந்த உலகத்துல உங்க பிரச்சனைகளை நீங்க நினைச்சு நினைச்சு போராடிக்கிட்டு வந்திருக்கலாம். வியாதிகளையும் பலவீனத்திலையும் வருத்தத்திலையும் நீங்க வந்திருக்கலாம். நீங்க எந்த நிலைமையில வந்திருந்தாலும் சரி, ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, நான் யார்னா சர்வ வல்லமையுள்ள தேவன். Praise the Lord.